ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு கூலிப்படையாக வெக்கம் இல்லாமல் செயல்படுறவங்க நீங்கள். எதுக்குயா உங்கள் காவல்துறை பேரை கெடுத்துக்கிறீங்க? பாவம் 5 உங்கள் பேச்சை கேட்டு அடித்தவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் குடும்பம் ரோட்டில் நிற்குது. 6 பேரும் எதுக்கு போனான்? நீங்கள் சொன்னதுனால. மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்த உடனே ஏ சிஎம் சொன்னதுப்பா அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அடிங்கன்னு உங்களை நம்பி அடித்தான். இன்றைக்கி அத்தனை அதிகாரியும் ஒளிஞ்சுக்கிட்டீங்களே, அடித்தவனை மாட்டி விட்டுட்டு. காவல்துறை உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் இப்போ மோசமான ஆளுங்களெல்லாம் தொடர்பு வச்சுருப்பான் அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதி சொன்னால் மனசாட்சியை பார்க்க வேணாமா? உங்களுடைய வருங்காலத்தை பார்க்க வேணாமா? பாவம் அப்பா இங்கே கீழே இருக்கிற போலீஸ்காரன்லாம் அவன் வந்து அடிக்காமல் இருந்தால் அவனை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, டிஸ்மிஸ் பண்ணுவீங்க, அவன் மேலே சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுவீங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு தானே மேலதிகாரி சொல்கிறான்னு பயந்துக்கிட்டு அடிக்கிறான். சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறை அரசியல்வாதிகளுக்கு கைக்கூலியாக இருந்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. 7 மணிக்கு மேலே இது கூடி.